இந்த உலகத்தில் எத்தனையோ கஷ்டங்கள். ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை இருந்தால் போதும். அந்த நம்பிக்கைதான் முருகன். ஒரு சிறிய கிராமத்தில் ஏழ்மையில் வாழ்ந்த ஒரு பக்தன் இருந்தான். தினமும் வேலை தேடி சென்றாலும் அவனுக்கு நிலையான வருமானமில்லை. வீட்டில் வயதான தாய், கையில் சில்லறை இல்லை, மனதில் பயம் மட்டும். ஆனால் அந்த மனிதனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. ஒவ்வொரு காலையும் சூரியன் உதிக்கும் முன்னே எழுந்து அவன் அருகிலிருந்த சிறிய முருகன் கோவிலுக்குச் சென்றான். அங்கே நின்று கண்களை மூடி மெதுவாக அந்த அழகிய கந்தனிடம் சொல்வான், கந்தா, என்னை கைவிடாதே. கிராமத்தில் சிலர் அவனை பார்த்து சிரித்தார்கள். என்ன பயன் இத்தனை பூஜை செய்தும் பணம் வருதா என்று கேட்டார்கள். அவன் சிரித்து கூறுவான், பணமில்லையென்றாலும் என் அப்பன் முருகன் இருக்கிறார். ஒரு நாள் அவனுடைய தாய் கடுமையாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டாள். மருந்துக்குக் கூட பணமில்லை. அந்த இரவு அவன் முருகன் ஆலயம் சென்று மண்டியிட்டு அழுதான். முருகா, நான் எதுவும் கேட்கலை, என் அம்மாவை காப்பாற்று. அந்த இரவில் அவனுக்கு கனவு வந்தது. ஒரு ஒளி, ஒரு மயில், கையில் வேல். முருகன் மெதுவாக சொன்னார், நம்பிக்கையை விட்டுவிடாதே.
கவலைப்படாதே,
அடுத்த நாள் காலை ஒரு அந்நியர் வீட்டிற்கு வந்தார்.
நான் உன்னோட இருக்கேன்.
அவர் சொன்னார், உன் நேர்மை பார்த்து இந்த வேலை உனக்கு தருகிறேன் என்றார். அவனுக்கு தெரியாது அந்த வேலை அவன் வாழ்க்கையை மாற்றும் வேலை என்று. சில நாட்களில் அவனுடைய உடல் நலம் மேம்பட்டது. வேலை வந்தது, மனம் நிம்மதி பெற்றது. அவன் கோவிலுக்குச் சென்று கண்ணீருடன் சொன்னான், முருகா, நீ கைவிடமாட்டாய் என்று எனக்கு தெரியும். நன்றி முருகா. இன்று இந்த வீடியோ பார்க்கும் நீங்களும் அதே கஷ்டத்தில் இருக்கலாம். ஆனால் நினைவில் வைங்க, முருகனை நம்பினால் அவன் வழிகாட்டுவான், கைவிடமாட்டான். இந்த வீடியோ உங்களுக்கு சிறிதாவது நம்பிக்கை தந்திருந்தால், முருகன் உங்களோடு இருக்கிறார் என்று நம்பினால் லைக் செய்துவிட்டு கமெண்டில் கந்தா கந்தா என்று பதிவிடுங்கள்.